தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒன்றிய அரசை பார்த்து நச்சுன்னு சில கேள்விகள்லாம் கேட்டிருக்காரு. அந்த கேள்விக்கெல்லாம் முடிஞ்சா ஒன்றிய அரசு பதில் சொன்னா நல்லா இருக்கும் அப்படின்றத நம்மளோட இதுவா இருக்கு. ஆனா அதுலயும் அவர் இன்னொரு கேள்வி கேட்டாரு, இந்த கேள்விக்கெல்லாம் நீங்க பதில் சொல்லிங்களா, இல்ல வழக்கமா உங்களுக்குன்னு கா ஒரு டீம் இருக்கு பாத்தீங்களா, பொய்யான செய்திகளை மட்டும் பரப்புறதே தன்னுடைய முழு நேர கொள்கையா வச்சுட்டு உங்களுக்குன்னு ஒரு டீம் இருக்கு பாத்தீங்களா, அந்த மாதிரி அந்த வாட்ஸ்அப் வாரியரை வச்சு பொய்யான தகவலை தான் சொல்ல போறீங்களா அப்படின்ற கேள்வி வந்து ஒன்றிய அரசை பார்த்து அவர் முன் வச்சிருக்காரு. அதாவது நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு இருக்காரு பாத்தீங்களா, அவரு ஒரு முக்கியமான பத்து கேள்விகளை வந்து ஒன்றிய அரசை பார்த்து வந்து கேட்டிருந்தாரு. அவரோட தொடர்ச்சியா, அதாவது அது அவரோட கேள்வி மட்டும் இல்ல, மக்களோட கேள்வி தான், சொல்ல போனா என்னோட கேள்வி அப்படின்னு தான் அவர் முதல்வர் அவர்கள் வந்து இந்த கேள்விகளை அடுக்கியிருக்காரு. அதுல ரொம்ப முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களோட கட்சிக்கு வந்த பிறகு ஊழல்வாதிகளா எப்படி வாஷிங் மிஷின்ல போட்டு எடுத்த மாதிரி புனிதவாதிகளா மாறிடுறாங்க. இதை ஏற்கனவே மம்தா பானர்ஜி அவர்கள், அதாவது வெஸ்ட் பெங்காலோடைய முதல்வர் மம்தா பானர்ஜி அவர்கள் வாஷிங் மிஷின், அதாவது இவங்க பாஜக ஒரு பெரிய வாஷிங் மிஷின் வச்சிருக்கு, நீங்க எந்த கட்சியை சேர்ந்தவராக இருந்தாலும் சரி, உங்க மேல எந்த ஊழல் குற்றச்சாட்டா இருந்தாலும் சரி, இல்ல ஏதாவது பாலியல் குற்றச்சாட்டா இருந்தாலும் சரி, எங்க கட்சிக்கு வந்துருங்க, அதை அழகா நாங்க வந்து துவைச்சு நியூ இப்போ அயன் பண்ணி உங்களுக்கு எங்க கட்சியில போஸ்டிங்கும் போட்டு கொடுத்துருவோம் அப்படின்னு பாஜக பண்ற இந்த அரசியலை வந்து அன்னைக்கு மம்தா பானர்ஜி அவர்கள் வந்து போட்டு உடைச்சாங்க. இன்னைக்கு தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து போட்டு உடைச்சிருக்காங்க. அதாவது பாஜகவுடைய இந்த பத்தாண்டு கால ஆட்சி இருக்கு பாத்தீங்களா, இப்ப பத்தாண்டு முடிஞ்சு பதினோரு ஆண்டு போயிட்டு இருக்காங்க. இந்த ஆட்சி காலத்துல இவங்க எவ்வளோ பேரை வந்து இந்த இடி ரெய்டு, ஐடி ரெய்டு, அந்த ரெய்டு, இந்த ரெய்டு, சிபிஐ வழக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியே தன்னோட கட்சிக்கு சேர்த்திருக்காங்க அப்படின்றத எடுத்து பார்க்கும்போது நமக்கு ரொம்ப ஷாக்கிங்காகவே இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு அப்படி சொல்லணும்னா, கிட்டத்தட்ட இவங்க இத்தனை வருஷத்துல, அதாவது பத்து பேர் இவங்க வந்து காங்கிரஸ்ல இருந்து இதே மாதிரி மிரட்டி சேர்த்திருக்காங்க. இதே மாதிரி தேசியவாத காங்கிரஸ் மற்றும் சிவசேனா கட்சி இருக்கு பார்த்தீங்களா, இதுல இருந்து கிட்டத்தட்ட நாலு பேரை இதே மாதிரி மிரட்டி அவங்க வந்து அடி பண்ணி வச்சிருக்காங்க. இதே மாதிரி திரிணாமுல் காங்கிரஸ்ல இருந்து மூணு பேரும், தெலுங்கு தேச கட்சியில இருந்து ரெண்டு பேரும், இதே மாதிரி சமாஜ்வாடி கட்சியில இருந்து ஒருத்தரும், ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் பார்ட்டி இருக்கு பார்த்தீங்களா, இந்த கட்சியில இருந்து ஒருத்தரனை அப்படியே விலைக்கு வாங்குறது, அப்படியே மிரட்டி மிரட்டி இவங்களை வந்து இவங்க கட்சிக்குள்ள சேர்க்கறது. இவங்க இந்த கட்சியில ரொம்ப ஸ்ட்ராங்கான பர்சனா இருக்காங்க, செலவு பண்ணி வேலை செய்வாங்க, இவங்க இப்போ நிறைய பலம் பொருந்திய ஆளா இருக்கிறாங்க, இவங்க எப்படியாவது ஒண்ணு காலி பண்ணணும், இல்லை ஏதாவது ஊழல் வழக்கை போட்டு தன்னோட கட்சிக்குள்ள சேர்த்துக்கணும் அப்படின்னு வந்து அந்த பிளானை ரொம்ப கரெக்டா பாஜக அரசு செய்து. இப்போ ஒருத்தர் மேல ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க அப்படின்னா, ஒரு ஊழல் குற்றச்சாட்டோ எந்த குற்றச்சாட்டோ வைக்கிறீங்கன்னா, ஒரு நல்ல அரசு என்ன பண்ணணும், அவங்க மேல மேலும் மேலும் விசாரணையை தொடர்ந்து அவங்க எந்த குற்றம் பண்ணியிருக்காங்கன்னு நிரூபணம் பண்ணி அதுக்கான தண்டனையை வாங்கி கொடுக்கறதா ஒரு நல்ல கட்சிக்கான அழகு. ஆனா பாஜக என்ன செய்யுது அப்படின்ற ஒரு லிஸ்ட்டை நான் சொல்றேன். இந்த லிஸ்ட்ல இருக்கவங்க மேல இவங்க என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, பிற்பாடு அவங்க என்ன ஆறாங்க அப்படின்றத பார்த்தாலே பாஜக எப்படி ஆள் சேர்க்கிறாங்க. பொதுவா இந்த மாதிரி மாநாடு, கூட்டம், பரப்புரை அந்த மாதிரி பிரச்சாரம் இதுக்கெல்லாம் தான் ஆள் சேர்ப்பாங்க. ஆனா பாஜக மட்டும் டிஃப்ரெண்டான கட்சி. கட்சிக்குள்ளேயே முக்கியமான தலைவர்கள், முக்கியமான ஆள்லாம் சேர்க்கணும்னா இடி இருக்கவே இருக்கு. நம்ம இடி அதை எடுத்து கையில வச்சுட்டு இந்த மாதிரியான ஒரு சில வேலைகள்லாம் பண்ணி அவங்கள வந்து ஆள் சேர்த்துக்கிறது. அதாவது நாராயண ராணே இவர் வந்து இவர் மேல இருந்த குற்றச்சாட்டு என்ன பார்த்தீங்கன்னா முந்நூறு கோடி வந்து இவர் வந்து மணி லாண்டரி பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி இவர் மேல குற்றச்சாட்டு வைக்கப்படுது. ஆனா இவர் பின்னால பாஜகவுக்கு போய் ஜாயின் பண்றாரு. அவர் மேல அவர் பாஜகல போய் சேர்ந்த உடனே அந்த வழக்கு அப்படின்றத அப்படியே ஸ்டாப் பண்ணிடுறாங்க, விசாரணை அப்படின்றது. இதே மாதிரி பாத்தீங்கன்னா சுவேந்து அதிகாரி இவரையும் வந்து என்ன அக்யூஸ் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நராடா ஸ்கேம் அப்படின்ற ஸ்கேமு கீழே இவரை வந்து அக்யூஸ் பண்றாங்க. இவரும் என்ன ஆகுறாருன்னா பாஜகவுக்கு போறாரு. பாஜகவுக்கு போன உடனே இந்த கேஸ் வந்து அப்படியே ஸ்டாப் ஆகி நிக்குது. இதே மாதிரி ஹேமந்த் பிஸ்வா சர்மா இவரும் வந்து ஊழல் குற்றச்சாட்டுல வந்து மாற்றாரு. ஆனா அவரும் பிற்பாடு பாஜகவுக்கு போறாரு. பாஜகவுக்கு போன உடனே வழக்கு விச அப்படியே நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. இதே மாதிரி பாத்தீங்கன்னா யஸ்வந்த் ஜாதவ் மற்றும் யாமினி ஜாதவ் எம்எல்ஏ இவங்க மேலேயும் வந்து இடி வந்து என்ன சொல்லுதுன்னா இந்த மாதிரி ஃபெமா வயலேஷன் அப்படின்ற குற்றச்சாட்டை இவங்க மேல முன்வைக்குது. இப்போ அவங்க எங்க இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சிண்டே சேனா. அப்ப அந்த இவங்க அதாவது இந்த சிண்டே சேனான்றது மகாராஷ்டிரால என்ன பாலிடிக்ஸ் நடந்தது, எப்படி இந்த பாஜக இவங்களை பிரிச்சு கூட்டிட்டு வந்தது அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஸோ யார் யாரெல்லாம் இவங்க வந்து இந்த பக்கம் சிண்டே சேனா டீமுக்கு இழுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க பேர்லலாம் இந்த மாதிரியான குற்றச்சாட்டை வச்சிடுறாங்க. குற்றச்சாட்டை வச்சு இந்த டீமுக்கு கொண்டு வருது. அதுல ரெண்டு உதாரணம் தான் இவங்க. ஸோ இப்போ இவங்க மாறின உடனே இவங்க மேல போட்ட கேஸ் என்ன ஆச்சு, அது என்ன நிலைமையில இருக்கு அப்படின்னு பார்த்தா அது ஒன்றும் ஆயிருக்காது, அது அப்படியே தான் இருக்கு. ஏன்னா அவங்க தான் பாஜகவுடைய கூட்டணிக்கு வந்துட்டாங்க இல்லையா, அதனால எடுத்துருவாங்க. இதே மாதிரி பி எஸ் எடியூரப்பா இவர் மேலேயும் வந்து ஊழல் குற்றச்சாட்டு வந்து போடுறாங்க. எதுல அப்படின்னு பார்த்தீங்கன்னா housing project in Bangalore development authority இவர் மேல கிட்டத்தட்ட எஃப்ஐஆரே ஃபைல் பண்ணப்பட்டது. ஹைகோர்ட்ல வந்து கம்ப்ளைண்ட் வந்து இவருக்கு எதிராக வந்துச்சு. ஆனா இப்போ இது என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே ஆகல. ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் நஞ்சம் நான் சொன்னது. கிட்டத்தட்ட இந்த மாதிரி இவங்க நூத்தி இருபத்தி ஓரு முக்கிய தலைவர்கள் மீது இடி கீழே கண்காணிப்புல வச்சிருக்காங்க. ஸோ இப்படி இவங்க என்ன பண்றாங்கன்னா யார் யாரெல்லாம் தன் கூட கூட்டணியெல்லாம் தனக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கும், யார் யாரெல்லாம் நம்ம கட்சிக்கு கொண்டு வர முடியும், நேரடியாக மிரட்டி கொண்டு வர முடியாதவங்கள எப்படி இடி ரைடு போட்டு இந்த மாதிரி ஐடி ரைடு போட்டு மிரட்டி கொண்டு வர்றது அப்படின்ற ஒரு ஸ்ட்ராட்டஜி தான் வந்து பாஜக வந்து கடைபிடிச்சிருக்கு. இதை தான் அவர் கேட்கிறாரு, எப்படி அது நீங்க உங்க கட்சிக்கு வந்த உடனே அவங்க மேல இருக்க எல்லா கேஸும் காணாம போயிருது, அப்போ நீங்க அவ்வளோ பெரிய வாஷிங் மிஷின் வச்சிருக்கீங்க, பாஜகன்றது ஒரு வாஷிங் மிஷின் மாதிரி, எந்த ஊழல் குற்றச்சாட்டு பண்ணவங்களோ அவங்க கட்சிக்கு போனாங்கன்னா உடனே அவங்களுக்கு மேல அந்த ஊழல் சுற்ற குற்றச்சாட்டு காணாம போயிருது. ஏன்? ஏன்னா அதிகாரம் உங்க கையில இருக்கு. இந்த அதிகாரத்தை கையில வச்சுட்டு நீங்க என்ன வேணாலும் பண்றீங்க. அதாவது இடி மட்டும் இல்ல, எலெக்ஷன் கமிஷன், சிபிஐ, அதுக்கட்டம் ஐடி, இந்த மாதிரி முக்கிய இது எல்லாத்தையுமே பாஜக தன் கைக்குள்ள போட்டுட்டு தன் இஷ்டத்துக்கு இவங்க போயிட்டு இருக்காங்க. இதுதான் உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் அவர்கள் நீங்க எல்லாம் மீறி போயிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி எச்சரிக்கை கொடுத்தாரு. குறிப்பா இடியை பார்த்து அவர் வந்து கண்டனம் தெரிவிச்சார். அவர் என்ன சொன்னாங்கன்னா, ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட கேஸ்கள் நீங்க வந்து ஃபைல் பண்ணிட்டு இருக்கீங்க, ஆனா அதுல வெறும் நாற்பது மட்டும் தான் ட்ரையல் ஆயிருக்கு, விசாரிக்கப்பட்டு முழுமையாக விசாரணைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தா நாற்பது தான். ஸோ ஏன் இப்படி அதிக அஞ்சாயிரம் எங்க இருக்கு, நாற்பது எங்க இருக்கு, ஏன் அப்ப நீங்க இந்த மாதிரி திட்டமிட்டு பண்றீங்க? அப்போ முழுக்க முழுக்க இது ஜனநாயகத்துக்கு எதிரான போக்கை வந்து பாஜக செஞ்சுட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் இது வரைக்கும் இவங்க இந்த மாதிரி கேஸ் போட்ட தலைவர்கள் வந்து எண்ணிக்கை எப்படின்னு பாத்தீங்கன்னா நூத்தி இருபத்தி ஒரு பேர் வந்து இது வரைக்கும் இடி மட்டும் வச்சுமே இவங்க வந்து கண்காணிச்சுட்டு இருக்காங்க. முழுமையா தள்ளுபடியும் பண்ண மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே அந்த இடி இதை வச்சு இந்த கேஸை வச்சு மிரட்டிட்டே இருக்கிறது. உதாரணத்துக்கு நம்ம எடப்பாடி அவர்கள் இருக்காரு. அவரு அவர் என்ன சொல்லி கூட்டணிக்கு இது பண்ணாங்க, விருப்பமே இல்லாம இந்த ஃபர்ஸ்ட் நாள் ஸ்கூலுக்கு போவோம் பாத்தீங்களா, குழந்தை விருப்பமே இல்லாம அந்த மாதிரி தர தர தரன்னு பிடிச்சிட்டு போய் பெத்தவங்க அவங்க வந்து ஸ்கூல் கிளாஸ்ல விட்டுட்டு வருவாங்க. அந்த மாதிரி எடப்பாடி அவர்களை தர தர தரன்னு பிடிச்சிட்டு வந்து கூட்டணியில் சேர்த்தாங்க. ஏன்? ஏன்னா ஃபைல் முக்கியமான ஃபைல் மாட்டிருக்கு, ஊழல் குற்றவாளி, இதெல்லாம் வந்து அவர் மறு மறுத்து பேசினார்னா அவரை தூக்கி வந்து உள்ள வச்சிருவாங்க, கட்சியை முடக்கிடுவாங்க. ரொம்ப வேண்டாம். இப்போ ஒருத்தர் வாண்டடா போய் சிக்னார் பார்த்தீங்களா விஜய் அவர்கள், எங்க கேஸை நீங்க சிபிஐக்கு மாத்தி தான் ஆகணும் அப்படின்னு மாத்திட்டு இப்ப போய் அங்க தொக்க மாட்டிட்டார் பாத்தீங்களா. சோ இதுதான் பாஜகவுடைய ஸ்டைல். இந்த கேள்வியை தான் அவர் முன் வச்சிருக்காரு. ஏன் இந்த மாதிரி அநியாயம் பண்றீங்க? கிட்டத்தட்ட இவங்க நூத்தி இருபத்தி ஒரு பேர் நான் சொன்னேன் இல்லையா, முக்கிய தலைவர்கள் வந்து இடி கண்காணிப்புல அந்த கீழே இருக்காங்க, இடியோட அந்த கேஸு கீழே இருக்கிறாங்க அப்படின்னு. ஸோ அதுல நூத்தி பதினஞ்சு பேர் வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதிர்கட்சியை சார்ந்தவர்கள் தான். இப்போ உங்க உங்க பாஜக கட்சி மேல எத்தனை குற்றச்சாட்டுகள் வந்தது? இந்த எலக்ட்ரல் பத்திரம் இருக்கு, அதுக்கப்புறம் இந்த கட்சி தான் பேன் இந்தியா கட்சி, உல அதாவது இந்தியாவிலே பெரிய கட்சி, இத்தனை சொத்து இந்த கட்சிக்கு எப்படி வந்ததுன்னு கணக்கு வழக்கு சொல்லுங்கன்னா இது வரைக்கும் சொல்ல கிடையாது. ஸோ இதெல்லாம் நீங்க வந்து சொல்ல மாட்டீங்க. ஏன் ஒருத்தர் கூட பாஜகவை சேர்ந்த ஒருத்தர் கூட ஊழல் பண்ணாம இருக்காங்க, ஏன் அவங்க மேல இடி ரைட் போல, பாஜகவை சார்ந்தவர்கள் மீது ஏன் இடி ரைட் போல? அப்போ இது முழுக்க முழுக்க எதிர்கட்சி தரப்பினரது கையாளுறதுக்கு, அதாவது முடக்கிறதுக்கான ஒரு இதுவாக தான் வந்து இவங்க இடி வச்சிருக்காங்க. ஸோ அந்த கேள்வியோட இன்னொரு கேள்வியை வந்து தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து கேட்கிறார், அது எப்படி ஒரு நாட்டுல ஒரு குறிப்பிட்ட மொழியை வச்சு நீங்க வந்து சட்டத்தை சட்டத்தோடைய பெயர்கள்லாம் வந்து மாத்துறீங்க அப்படின்ற கேள்வியும் அவர் வந்து முன் வச்சிருக்காரு. ஸோ இதுக்கு முன்னாடி அதாவது பாத்தீங்கன்னா இப்போ ஒரு செக்ஷன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இதுக்கு முன்னாடி இந்தியன் பீனல் கோட் செக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இதை இப்போ என்னவா மாத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பாரதிய நியாய சாங்கிதா, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மாத்துறாங்க. இதே மாதிரி பாத்தீங்கன்னா கோட் ஆஃப் கிரிமினல் ப்ரொசீஜர், அதாவது சிஆர்பிசின்னு சொல்லலையே, இதை வந்து இவங்க எப்படி மாத்திருக்காங்க பாத்துங்க, பாரதிய நகாரிக் சுரக்ஷா ஷாஹிதா, பாருங்க நம்ம வாயிலே வரமாட்டேங்குது. இதே மாதிரி இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட், இதை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல என்னவா மாத்திருக்காங்க பாருங்க, பாரதிய சாக்ஷிய ஆதின்யார், நம்மளுக்கே வரமாட்டேங்குது வாயில. இந்த மாதிரி எல்லாம் மாத்தி வச்சிருக்காங்க. இப்ப நான் என்ன கேட்கிறேன், தமிழ் ஏதாவது ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே இந்தி எப்படி ஒரு பொதுமொழியாகும், சமஸ்கிருதம் எப்படி ஒரு பொதுமொழியாகும்? இப்ப தமிழ்நாடு எடுத்துக்கிட்டாலும் சரி, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, இந்த மாதிரி பல மாநிலங்கள்ல வந்து அவங்களோட தாய்மொழி தான் வழக்கு மொழியா வச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது கிட்டத்தட்ட வெறும் இருபத்தாறு பர்சன்ட் தான் வந்து இந்தியாவில் இந்தி பேசக்கூடியவர்களாக இருக்காங்க. சான்ஸ்கிரிட் எந்த மாநிலத்தோட மொழி அப்படின்றது இது வரைக்கும் நம்மளோட கேள்விக்கு பதிலே கிடைக்கல. அப்படி இருக்கும்போது ஏன் நீங்க முழுக்க முழுக்க இந்தியில நீங்க வந்து மாத்துறீங்க, இந்தியா அப்படின்றத நீங்க ஏன் பாரத்னு மாத்துறீங்க? இப்போ அது மட்டும் இல்லாம இப்போ நலத்திட்டங்கள்லாம் இவங்க கொண்டு வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நலத்திட்டங்களுக்கும் வந்து இந்தியில பேர் வைக்கிறது, சமஸ்கிருதத்துல பேர் வைக்கிறது. இப்போ மாநில அரசு மத்திய அரசு ரெண்டும் தான் வந்து நிதியை வந்து பகிர்ந்துக்கிறது. அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி இந்தியில பேர் வைப்பீங்க? ஸோ எங்களை கேட்க ஆள் கிடையாது, நாங்க வச்சதுதான் சட்டம், இந்தி தான் வந்து இங்க வந்து அதிகார மொழியா இருக்கணும், அப்படி ஆட்சி மொழியா இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா அப்போ மற்ற மொழிகளுடைய முக்கியத்துவம் ஏன் குறையுது? அப்போ இது உங்களுடைய ஆணவத்தோடைய வெளிப்பாடா தானே இருக்கு அப்படின்ற இன்னொரு கேள்வி வந்து அவர் கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம அவர் என்ன கேட்கிறாருன்னா, அறிவுக்கு பொருந்தாத விஷயத்தை வந்து நீங்க அடுத்த தலைமுறைக்கு சொல்லி கொடுக்குறீங்களே, இது வந்து யாரோ ரோட்ல போறவங்கள சொல்ல, பாஜகல இருக்கக்கூடிய எம்பிங்களே வந்து இந்த மாதிரிலாம் பேசுறாங்க. உதாரணத்துக்கு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அனுராக் தாக்கூர், இவர் என்ன சொல்றாருன்னா, இந்த ஸ்பேஸ் டேக்காக ஸ்கூலுக்கு போறாருல, அங்க போய் சொல்றாரு, இல்ல இல்ல நிலவுக்கு முத முத டிராவல் பண்ண ஸ்பேஸ் டிராவலர் யாரு அப்படின்னா ஆஞ்சநேயர் அனுமார் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டிராவல் பண்ணாரு அப்படின்றாங்க. இதே மாதிரி ஒன்றிய அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் அவர் என்ன சொல்றாருன்னா, ரைட் பிரதர்ஸ் வந்து பிளைட்டை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே இங்க வந்து புஷ்பரக விமானம் இருந்தது அப்படின்ற ஒரு அறிவுக்கு பொருந்தாத செய்தியை இளைய தலைமுறை கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறது. இதெல்லாம் விட சூப்பர் டாப் என்னன்னா, பாஜக இருக்கக்கூடிய உள்துறை அமைச்சர், ஒரு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் என்ன சொல்றேன்னா, இங்கிலீஷ் படிக்கிறதுக்கு நீங்க அவமானப்படணும், வருங்காலத்துல இங்கிலீஷ் படிச்சதுக்காக இங்கிலீஷ் பேசுறதுக்காக நீங்க அவமானப்படுவீங்க, உங்க பையன் இங்கிலீஷ் ஒழுங்கா பேசல, உங்க பையனுக்கு இங்கிலீஷ் ஒழுங்கா தெரியல அப்படின்றதுக்காக நாங்களும் இங்கிலீஷ் படிக்க கூடாதா அப்படின்ற கேள்வி வருது. அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க நம்மளுடைய கலாச்சாரத்தை படிங்க, நம்மளுடைய இதிகாசங்களை படிங்க, அதெல்லாம் படிச்சுட்டு எனக்கு எந்த கம்பெனியில வேலை கொடுப்பாருன்னு நீங்களே சொல்லிட்டீங்கன்னா நாங்க அதெல்லாம் படிக்க ஆரம்பிச்சிருவோம். தமிழ்நாட்டில் எடுத்துட்டீங்கன்னா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, அறிவுக்கு பொருந்தாத எந்த விவாதமும் பள்ளிகளிலோ கல்லூரிகளிலோ சொல்லி தரக்கூடாது, அறிவியல் சார்ந்த விஷயங்களை மட்டும் தான் நீங்க வந்து மாணவர்களுக்கு எடுத்துரைக்கணும் அப்படின்னு இங்க சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்க, கோமியத்தை குடிங்க உங்களுக்கு வந்து உடம்பு குணமாயிடும், ஸ்கூல் செவுத்துல எல்லாம் சாணத்தை பூசுங்க, கிளாஸ் ரூம் குளு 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 குளுன்னு ஆயிடும் அப்படின்ற அறிவுக்கு பொருந்தாத விஷயத்தை நீங்க அடுத்த தலைமுறையை பின்னோக்கி இழுத்துட்டு இருக்கீங்க, இது எப்படி பொருந்தும்? அதுக்கடுத்தமா இன்னொரு கேள்வி என்ன கேட்கிறாருன்னா, பாஜக ஆளாத மாநிலங்கள்ல இந்த மாதிரி கவர்னர்னு ஒருத்தரை வச்சு ஏன் இந்த மாதிரி இம்சை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படி கேட்கிறாரு. இப்போ நம்ம சமீபமா பா பார்த்துட்டு தான் இருக்கோம், தமிழ்நாட்டுல ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் எவ்வளவு தூரம் முட்டுக்கட்டையா இருந்துட்டு இருக்காருன்னு நம்ம உச்சநீதிமன்றத்துக்கு போய் வாதாடி வெற்றியும் வந்துருச்சு. ஆனா இன்ன வரைக்கும் பழையபடி அவர் செய்யறதே செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ சமீபமா ஆர் என் ரவி அவர்கள் வந்து உச்சநீதிமன்றம் வந்து ஒரு காலக்கெடு கொடுத்துருச்சு, இப்படி எல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லிருச்சு. ஆனா அதையும் மீறி தமிழக அரசு நிறைவேற்றி அனுப்பின தீர்மானத்துல கையெழுத்து போடாமலும் தமிழக அரசு கிட்ட எந்த இதுவும் கலந்துக்காம நேரடியா ஜனாதிபதிக்கு வந்து அவர் அனுப்பிச்சு வைக்கிறார். இந்த இது வந்து முழுக்க முழுக்க உச்சநீதிமன்றம் சொன்ன க தீர்ப்புக்கே புறமானது. ரெண்டாவது, உங்களுக்கு இதெல்லாம் கிடையாது, இப்படிதான் செஞ்சாகணும்னு சொன்ன பிறகும் அதை மீறி நீங்க செயல்படுறது இருக்குது. அதாவது பாஜக இங்க என்ன செய்யணும்னு நினைக்குதோ அதை செய்யறதுக்கான ஒரு ஆளாக தான் இங்க இவங்க இருக்கிறாங்களே தவிர்த்து தமிழ்நாட்டுக்கு எது நல்லது, தமிழ்நாட்டுக்கு எது கெட்டது, எது தீர்மானம் கொண்டு வராங்க, எது ஆதரிக்கலாம் அப்படின்ற மாதிரியான மனநிலையில இங்க இருக்க பாஜக ஆளாத மாநிலங்களில் இருக்க ஆளுநர்கள் முழுக்க முழுக்க பாஜகவுடைய கைக்கூலியாக தான் இருக்கிறார்களே தவிர்த்து இந்த மாநிலத்துக்கு எது நல்லது கெட்டது அப்படின்ற மாதிரி ஒத்துழைப்போட அவங்க நடந்துக்கிறது இல்லை. ஸோ இந்த கேள்வியை வந்து அவர் முன்வைக்கிறார். ஸோ தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த மாதிரியான முக்கிய கேள்விகள்லாம் பொது வெளியில வச்சிருக்காரு. இப்போ இது ஒரு விவாதமா மாறணும். ஏன் அப்பதான் தெரியும் பாஜக எப்படியெல்லாம் ஆட்சி பிடிக்குது. ஒண்ணு ஓட்டை திருட்டி ஆட்சி பிடிக்கிறது, அப்படியும் திருடியும் ஜெயிக்க முடியலன்னா என்ன பண்றதுன்னா இந்த மாதிரி எந்த கட்சி ஜெயிச்சதோ அந்த கட்சியில இருக்கக்கூடிய முக்கிய எம்எல்ஏக்கள் எம்பிக்களை வந்து விலை கொடுத்து வாங்குறது, விலை கொடுத்தும் அடிப்பணியலைன்னா கேஸை போட்டு அவங்கள உள்ள கொண்டு வர்றது, அவங்க கட்சிக்குள்ள கொண்டு வந்தோடனே அவங்க அவங்களுக்கு வந்து ப பதவியை கொடுத்துறது, அந்த கேஸையும் வந்து ஸ்டாப் பண்ணிடுறது. இதே மாதிரி மொழி அழிப்புல இருந்து நிதி பகிர்வுல இருந்து எல்லாத்துலேயும் மாநில அரசோட ஒரு மோதல் போக்கோடவே இருக்கிறது. அது அவங்க ஆள்ற மாநிலம் வந்தா ஓகே, அதே அவங்க ஆளாத மாநிலமா அந்த மாநிலத்துக்கு தொடர்ந்து குடைச்சல் கொடுக்கறது, அந்த அதுக்குன்னே ஒரு ஆளுநர்னு கா அங்கிருந்து அனுப்பி வைக்கிறது. ஸோ இந்த மாதிரியான கேள்விகளுக்கெல்லாம் பாஜக தரப்புல இருந்து எங்க இதெல்லாம் நான் பண்ணலங்க அப்படின்னு மறுத்து பேச முடியுமா அப்படின்ற கேள்விதான் நம்மளுக்கு வருது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். அவரே கேட்டிருக்காரு, தமிழக முதல்வரே கேட்டிருக்காரு இத்தனை கேள்விகள்லாம். இதுக்கு அவர் சொன்ன மாதிரி வாட்ஸ்அப்ல தான் வந்து பொய்யான பதில்கள் வரப்போதா இல்லை ஒன்றிய அரசிடமிருந்து நேரடியான பதில்கள் வருதா அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம்.